தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான கல்குவாரியில் இன்று மீண்டும் வருமான வரித்துறையினர் சோதனை செய்ய தொடங்கியுள்ளனர். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் அதிமுக அம்மா அணி வேட்பாளர் TTV Dinakaran உக்கு ஆதரவாக வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ததாக புகார் எழுந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சென்னையில் உள்ள அமைச்சர் விஜயபாஸ்கரின் வீடு, புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய இடங்களில் உள்ள அவரது உறவினர்கள் வீடு, தொழில் நிறுவனங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். இதில் வாக்காளர்களுக்கு ரூபாய் எண்பத்தொன்பது கோடி பணம் பட்டுவாடா செய்ததற்கான ஆதாரம் சிக்கியது. அதில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பெயர் உள்ளிட்ட அமைச்சர்கள், கட்சியில் உள்ள நிர்வாகிகள் பெயரும் இடம்பெற்றுள்ளன. இதேபோல சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள நடிகர் சரத்குமார் வீடு, சென்னை சாலிகிராமத்தில் உள்ள எம் ஜி ஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கீதாலட்சுமி வீடு, சென்னை சட்லப்பாக்கத்தில் உள்ள முன்னாள் எம் பி ராஜேந்திரன் வீடு என மொத்தம் முப்பத்தைந்து இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. இதையடுத்து வருமான வரி அலுவலகத்தில் நேரில் விளக்கமளிக்க இவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அதன்படி நேற்று அமைச்சர் விஜய்பாஸ்கர், சரத்குமார், சட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஆகியோரிடம் விசாரணை நடந்தது. அமைச்சர் விஜய்பாஸ்கர் தன்னிடம் உள்ள ஆவணங்களை தாக்கல் செய்ய கால அவகாசம் கேட்டார். இந்நிலையில் அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான புதுக்கோட்டை திருவெங்கை வாசலில் உள்ள கல்குவாரியில் மத்திய பொதுப்பணித்துறையினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விஜயபாஸ்கரை குறிவைத்து நடந்து வரும் அடுத்தடுத்த சோதனைகளால் அவர் மிகவும் கவலை அடைந்துள்ளார் என்கிறார்கள் அதிமுக வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.